வாங்குவோமா? நம்ம வீட்டில் டிவி இருந்தால் நான் ஏன் அங்கே போகிறேன்? அங்கே போனால் எனக்கு பிடிச்சது கூட ஒரு ஃப்ரீயாக பார்க்க முடியலம்மா அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த சிண்டு குருவி,
நம்மனாலலாம் டிவிலாம் வாங்க முடியாது, அவ்வளோ வசதிலாம் இல்லை, நம்ம அப்பா மட்டும்தான் வேலைக்கு போகிறாரு.
அதனால நீ அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத, போய் விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிண்டு குருவி கீத்து குருவியை அனுப்பிச்சி வச்சிருது.
விளையா.
அதுக்கப்புறமா நைட்டு ஆன உடனே அந்த சேகர் குருவி வீட்டுக்கு வருது. அந்த குருவிக்கிட்ட சிண்டு குருவி இன்னைக்கு நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லிச்சு. சொன்ன உடனே அந்த சேகர் குருவிக்கிட்ட சிண்டு குருவி சொல்லிச்சு, ஏங்க நம்ம வீட்டிலையும் டிவி இருந்தால் நல்லா இருக்கும்ல, நம்ம குழந்தைங்க யார் வீட்டுக்கும் போகாமல் நம்ம வீட்டிலேயே பார்க்குங்க அப்படின்னு சிண்டு குருவி சொன்ன உடனே அந்த சேகர் குருவி சொல்லிச்சு,
நம்ம வருமானத்தில் டிவி எல்லாம் வாங்க முடியாது சிண்டு, அதை தெரியாமல் நீயும்.